குருவருளும் திருவருளும் பெற்ற தனுசு ராசிக்காரர்கள், திருவருளும் கிடைக்கும், குருவருளும் கிடைக்கும் தனுசுக்கு. கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு ஸ்கெட்சை போடுவீங்க, உங்களுக்குன்னு ஒரு லைஃப்பில் சக்ஸஸை உண்டாக்குவீங்க, தட்டி தூக்குவீங்க, லைஃபையே தட்டி தூக்குவீங்க. கவலைப்பட வேணாம். காலம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நல்லா போகிற வண்டியில் திடீர்னு பிரேக் டவுன் ஆகும். பிரேக் டவுன் ஆகுதுன்னு தனுசு ராசி பயப்படவே கூடாது. உங்களுக்கு ஒரு ஸ்டோரி எழுதுவதற்காக, உங்களுக்கு மூளையை இறைவன் தீட்டுவதற்காக வாய்ப்பு ஏற்படுத்துகிறான். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரேக் டவுனும் அடுத்த பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு வரலாறு படைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறீங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் மோட்டிவேஷனாக ஏற்படுத்தி நினச்சிக்கிங்க. உங்களுடைய பக்கத்தில் இருக்கிறவங்களே உங்களுக்கு நிறைய வரலாறு கொடுப்பாங்க. எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் போகணும், எப்படிலாம் செய்யணும். அதுக்கப்புறம் ஓனாக நீங்கள் நிறைய டிசிஷன் எடுங்க. உங்கள் லைஃபே எங்கேயோ போகும். யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், கையேந்த வேண்டாம். ரொம்ப திருப்தியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தணும்னா உங்களை நீங்கள் முதல்ல ஆராய்ச்சி பண்ணுங்கள். உங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள். தனுசு ராசிக்கு பண பலம் ஏற்படும், பதவி பலம் ஏற்படும் உங்களை ஆராய்ச்சி பண்ணுறதுனால. நீங்கள் கண்டிப்பாக வரலாறு இடம் பிடிப்பீங்க. நேர காலங்களை தவற விடாதீங்க. ஒவ்வொரு வினாடிகளும் உங்களை உச்சத்துக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கும். எந்த நேரத்தில் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கணும்னு சொல்ல முடியாது. அதுதான் எல்லா டைமையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. வாட்சிங் டைம், நீங்கள் வாட்ச் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் சக்ஸஸ் ஆகும். நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய ஸ்டோரி எழுத போகிறீங்க. அதுக்கான காலம் வந்துருச்சு. அதுக்கு சில தசாபுத்திகள் நல்லா இருந்தால் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறக்கிறீங்கன்னா மூணு நட்சத்திரம் அதில் இருக்கும். உத்திராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், மூல நட்சத்திரம். உத்திராடம்னா சூரிய தசையில் பிறப்பீங்க, பூராடம்னா சுக்கிர தசையில் பிறப்பீங்க, மூல நட்சத்திரம்னா கேது தசையில் பிறப்பீங்க. எந்த தசையில் பிறந்தா என்ன, இப்போ என்ன புத்தி நடக்குது அதை தெரிஞ்சுக்கணும். எந்த புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோமோ அந்த புத்தியில் நாம் எப்படி செயல்படணும்னு தெரிஞ்சுக்கணும். எப்படி செயல்படணும்னு தெரிஞ்சுக்கிட்டா இன்னிலேருந்து நீங்கள் கோடீஸ்வரன், இன்னிலேருந்து நீங்கள் லைஃப் ஸ்டோரி எழுத போகிறீங்க, இன்னிலேருந்து லைஃப்பை நீங்கள் புரிஞ்சிக்க போகிறீங்க. அவ்வளோதான். ஏன்னா என் புத்தி எனக்கு எப்படின்னு இந்த நேரம் தெரிஞ்சுக்கிட்டுன்னா அதுக்கு பிறகு சமாளிக்கலாமே. அப்போ என்னென்ன புத்தி உங்களுக்கு சகாயமாக இருக்கும், என்னென்ன புத்தி பாதகமாக இருக்கும், இதை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசியில் பிறந்து எந்த திசை உங்களுக்கு இப்போ நடந்தாலும் பரவாயில்ல, இதுவரை எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கவிருக்கிறதோ அது நன்றாக நடக்கும் அப்படின்னு நம்புங்க. அதுக்கு முதல் காரணம், உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் இப்போ என்ன புத்தி திசை நடக்குதுன்னு பாருங்கள். அதில் இப்போ என்ன புத்தி நடக்குது. உங்களுக்கு சூரிய புத்தி நடந்தால் நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும், அரசாங்க யோகங்கள் கிடைக்கும், அரசியல்வாதிகளோட நட்பு கிடைக்கும், அதிகாரத்தில் உள்ளவர்களோட நட்பு கிடைக்கும், பெரிய மனுஷங்க உங்களுக்கு பாதை காட்டி விடுவாங்க, பெரிய மனுஷங்க நல்ல பதவிகளை கொடுப்பாங்க, அரசியல், ஆன்மீகம், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். இவ்வளோ நாள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கட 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 நடக்கும். இந்த சூரிய புத்தி உங்களை பலப்படுத்தும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போது சூரிய புத்தி நடந்தால் நீங்கள் பலப்பெறுகிறீர்கள்னு அர்த்தம். உங்கள் பலத்தை நிரூபிக்கிறீங்கன்னு அர்த்தம். சப்போர்ட்டிங் டைம் மிஸ் பண்ணாதீங்க, ஒதுங்கி இருக்காதீங்க. சந்திர புத்தி, சந்திர புத்தி நடந்தால் உங்கள் மனபலம் அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர புத்தி நடக்குதுன்னா மனபலம் அதிகரிக்க போகுது. போட்ட திட்டங்கள்லாம் இப்போதைக்கு சக்சஸ் ஆக போகுது. போட்டு வைத்த திட்டங்கள் இப்போ சக்சஸ். சிங்காரவேலன் படத்தில் ஒரு பாட்டு வரும்ல, போட்டு வைத்த திட்டம். ஆமாம், சக்சஸ் டைம். நீங்கள் என்ன திட்டம் போட்டாலும் சக்ஸஸ் ஆகும். திட்டம் திட்டிகிட்டே இருக்கட்டும், உன் திட்டம் சக்ஸஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கும். சந்திர புத்தி. புதன் புத்தி மிகப்பெரிய புத்திசாலித்தனத்தை கொடுக்கும், மிகப்பெரிய புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். நல்ல நண்பர்கள் வருவாங்க. கிடப்பில் இருந்த விஷயங்கள்லாம் கட கட கடன்னு நடக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தினால நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. உங்களுக்கு இவ்வளோ புத்தி இருக்கா, நீங்கள் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் பர்சனா அப்படின்னு இந்த உலகம் உங்களை வியந்து பார்க்கும். தனுசு ராசிக்கு புதன் புத்தி நடக்கும்போது. செவ்வாய் புத்தி, பூமி விஷயத்தில் கவனமாக இருங்க, உடம்பு விஷயத்தில் கவனமாக இருங்க, விபத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்கும். செவ்வாய் புத்தி வரும்போது தனுசு ராசி கவனமாக இருக்கணும், உடம்பு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நரம்பு, எலும்பு, ரத்தம், ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயம், பூமி விஷயம், இடமாற்றங்கள் நடக்கும். அந்த நேரம் செவ்வாய் புத்தி வரும்போது யாரும் குறைஞ்ச விலைக்கு ஃப்ளாட்டு வாங்குறது, குறைஞ்ச விலைக்கு ஃப்ளாட்டை விற்கிறது, இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, வீட்டை பராமரிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். அந்த காலகட்டத்தை அப்படியே தூக்கி போட்டுருங்க, வேண்டாம். அதில் போய் மாட்டிப்போம், சிக்கிடுவோம். செவ்வாய் புத்தி காலத்தில் மண் மனை சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், உடம்பு சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது தனுசு ராசிக்காரர்கள். குரு புத்தி சகாயமாக இருக்கும். நல்ல நண்பர்கள், குருமார்கள் அனுகிரகம் கிடைக்கும், சகாயமாக இருப்பீங்க. வாய்ப்புகள் தேடி வரும். வசந்தம் காலம், உங்களுடைய கொடி க பறக்கப்படும். நீங்கள் இவ்வளோ நாள் இந்த உலகத்துக்கு எதுக்காக பிறந்தீங்கிறத அந்த விஷயங்கள் உணரப்படும். குரு புத்தி சப்போர்ட்டிங் டைம். சுக்கிர புத்தி, சனி புத்தி சிறப்பாக இருப்பீங்க. பண வரவுகள் கிடைக்கும், ஆயுள் பலம் கிடைக்கும், ஆசைப்பட்டது நடக்கும், காதல் கைகூடும், சட்டத்திட்டங்கள்லேருந்து சந்தோஷமாவீங்க. உங்களை மேலே போடப்பட்ட இந்த கேஸு வழக்குகள்லாம் சக்ஸஸ் ஆகிடும். உங்களை யாராவது தப்பாக த திருத்தி, அதாவது உங்களை வந்து யாராவது திருத்தி பேசி வச்சுருந்தாங்கன்னா அது மாறிடும். சமூகம் உங்களுக்கு பட்டப்பேர், அவமான பேர்லாம் ஏற்படுத்தியிருந்தால் அது மாறும். அப்போது உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு சூரிய புத்தி, சந்திர புத்தி, புதன் புத்தி, குரு புத்தி, சுக்கிர புத்தி, சனி புத்தி, எல்லா புத்தியும் சப்போர்ட் பண்ணுற புத்தி. குரு புத்தி சூப்பராக இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் புத்தி மட்டும்தான் சாதகம் இல்லை. அந்த புத்தியிலையும் நமக்கு என்னென்னா வாகனங்களில் கவனமாக இருக்கணும், நமக்கு வசதிகளில் கவனமாக இருக்கணும், பூமி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உடம்பு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அவ்வளவுதான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க.
இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா புத்திகளும் சகாயமாக இருந்து குரு அருள் இருக்கிறதுனால வரலாறு படைப்பீங்க. நீங்கள் அதாவது சொல்லுவாங்க, முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. இருக்கிறவங்கள பக்கத்தில் நம்ம பார்க்குறவங்கள தெரிஞ்சுக்கிறவங்கள மோட்டிவேஷனாக பார்த்துக்கணும். நமக்கு கற்றுக் கொடுத்த தோல்விகள் கூட ஒரு மோட்டிவேஷன் தான். இதான் தனுசு ராசி. சக்ஸஸ்ஃபுல்லையே பார்த்துட்டு இருக்கோம்னா தோல்விகள் கூட மோட்டிவேஷன் தான். அதனால் காலம் உங்களுக்கு நண்பனாக இருப்பான். காலம் உங்களுக்கு பெரிய உதவி செய்யும். தசாபுத்திகளை அறிந்து சரியாக திட்டமிட்டால் உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும். நீங்களும் வரலாறு படைப்பீங்க, நல்லது நடக்கும். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எல்லா தசாபுத்தியும் இவர் சொன்னாரே, இந்த ராகு புத்தி கேது புத்தியை மட்டும் இவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எனக்கு இப்போ ராகு புத்தி நடந்தால் நான் என்ன பண்ணுறது, கேது புத்தி நடந்தால் என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டுமே சாயா கிரகம், நிழல் கிரகம்னு பேர். இந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி எப்போ நடந்தாலும் யாருக்கு நடந்தாலும், நீங்கள் எந்த ராசியில் பிறந்து யாருக்கு நடந்தாலும் அந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி நடக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த நிழல் கிரகத்தோட புத்தி நடக்கும் பொழுது எதிரிகளை, உங்களுக்கு ராகு புத்தி நடக்குதுன்னா எதிரிகளுடைய பலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ராகு புத்தி நடக்கும்போது எதிரிகளுடைய பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கேது புத்தி நடக்கும்போது உங்கள் பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். ஒரு மனுஷனுக்கு ராகு புத்தி நடக்குது, உங்களை சுற்றி யாரெல்லாம் எனிமிஸ் இருக்காங்க, யாரெல்லாம் எப்படிலாம் யோசிப்பான், எதையெல்லாம் நம்ம சந்திக்கணும், இதை நாம் தெரிஞ்சுக்கணும். கேது புத்தி நடக்கும்போது நாம் இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்கணும், நாம் ஒருத்தவனை எப்படி பயன்படுத்தணும், நாம் எப்படி ஒரு ஒரு விஷயத்தை ஸ்கெட்ச் போடணும், இதை தான் தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த தசாபுத்திகள்லையே ராகு கேது புத்திக்கு ரெண்டே பலன்தான். ராகு புத்தி நீ உங்கள் ராசிக்கு நடக்குதுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. கேது புத்தி நடந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ராகு கேது சப்போர்ட் பண்ணுவாங்க, மைனஸே கிடையாது. நண்பர்களே, தசாபுத்திகளை பற்றி இப்போ பேசணும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஹிஸ்டரியை உருவாக்கணுன்ற எண்ணம் உண்டுங்க. நீங்களும் வரலாறு படைக்கணுங்கிற எண்ணம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வரலாறு படைக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டிய காலம் வந்திருக்கு. நாம் வரலாறு படைக்கணும்னா ஒரு மூணு விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். ஒன்று, டைம் மேனேஜ்மெண்ட். நேரத்தை வீணாக்காதீர்கள்.
நேரம் காலம் ரொம்ப முக்கியங்க. நமக்கு வரக்கூடிய நேர கடக்கக்கூடிய நேரத்தை வீணாக்காதீங்க. கண்டிப்பாக நேரத்தை வீணடிக்கலைன்னா நாம் வரலாறு படைப்போம். அதே மாதிரி சந்தர்ப்பங்களை விட்டுடாதீங்க. சிறு சந்தர்ப்பங்கள் கூட நம்மளை பெரிய அளவில் உண்டாக்கும். வரலாறு படைப்பதற்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம யாரையும் ஒரு சின்ன அளவாக நினச்சிடாதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் வாழ்க்கையில் எதையோ ஒரு விஷயத்த சின்னதாக எடை போட்டு வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ உடனே யோசிங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னாடி நடந்த ஒவ்வொரு விஷயமும் பின்னாடி ஏதோ உங்களுக்கு ஒரு பாடத்தை எடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அதுதான் உங்களை லைஃப்பில் சக்ஸஸ் ஆக்க போகுது. எல்லா படத்துலையும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடி ஒரு சீன் காட்டுவாங்க, இந்த போனை யாரும் தொடக்கூடாது அப்படின்வாங்க. அந்த போனில் தான் பிறகு அந்த லாப் அந்த கிளைமாக்ஸில் சீன் வச்சுருப்பார் டேரக்டர். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருப்பாங்க, இந்த ரூமை கிராஸ் பண்ணும்போது யாரும் பேசக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளே ஒருத்தர் இருந்திருப்பார். இதெல்லாம் தான் பின் பின்னாடி தெரியும். முன்னாடி நடக்கிற செய்தியை பின்னாடி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால் எல்லா சந்தர்ப்பமும் ஆண்டவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போ உத்து நோக்குங்க உங்கள் வாழ்க்கையை, உற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திங்க. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். மூணாவது விஷயம் கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு கடவுளை நம்ப வேண்டும். இப்போ இந்த பதிவுடைய அடுத்த பதிவு ஒன்று வரப்போகுது. இந்த பதிவு பார்ட் ஒன். இந்த பதிவுடைய பார்ட் டூ தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன சொன்னேன், ஒரு மனுஷன் உங்களுக்கு ஒரு ஸ்டோரியை உருவாக்கணும். அப்போ அந்த ஸ்டோரியை லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரியை உருவாக்கணும். அப்படி உருவாக்குனா நம்ம வரலாறுல இடம் பிடிக்க முடியும். இந்த பிறவியை நம்ம வீணாக்கிடக்கூடாது, நம்ம வெறுத்து போயிடக்கூடாது, பயந்து போயிடக்கூடாது, நமக்கெல்லாம் எதுவும் நடக்காது, நமக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்மளும் ஒரு விஐபி ஆக முடியும்னு நீங்கள் முதல்ல நம்பணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு. இந்த பதிவுடைய ரெண்டாவது பார்ட்டில் என்னென்னா, இந்த ஒவ்வொரு தசாபுத்தியும் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்குரிய என்ன கடவுளை கும்பிடணும், என்ன பரிகாரத்தை சொல்ல செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இப்போ மேஷ ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு சூரிய புத்தி நடந்தால் இப்படி இருக்கும், சந்திர புத்தி நடந்தால் இப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த புத்தி நடந்தால் என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கடவுளை கும்பிடணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்துக்க தயாராக இருக்கேன். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வரலாறு படைப்பீங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த இதோட தொடர்ச்சியில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.